வணக்கம் Namathu Media வணக்கம் Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளற்ற விமானம் மூலம் தரை இலக்கை தாக்கும் இந்தியாவின் புதிய ஏவுகணை. மாலத்தீவுடன் India புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஐம்பது ஆயுதங்களை வைத்தே Pakistan ஐ கவிழ்த்த India. Pakistan பங்களாதேஷ் புதிய கூட்டணியை உன்னிப்பாக கண்காணிக்கும் India. Pakistan விமானங்களை அடையாளம் காட்ட இந்தியாவின் புதிய radar. இனி விரிவான செய்திகள். ஆளற்ற விமானங்களின் ராணுவ பயன்பாட்டை பன்முகப்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஆளற்ற விமானம் மூலம் வானிலிருந்து தரை இலக்குகளை தாக்கும் ஜூஎல் பிஜிஎம் we three ஏவுகணையை ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு மையம் டிஆர்டிஓ உருவாக்கியுள்ளது. ஒரு இலகுரக துல்லிய வழிகாட்டப்பட்ட ஏவுகணை ஆந்திர பிரதேசத்தின் கர்னூலில் உள்ள என்ஓஏஆர் எனப்படும் தேசிய திறந்தவெளி பகுதியில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓவால் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இது இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை குறிக்கிறது. இந்த ஏவுகணை தயாரிப்பு அதானி மற்றும் பாரத் டைனமிக்ஸ் நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த ஏவுகணை வகைகளில் V one, V two, V three என்ற மூன்று வகையான ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டது. இவற்றில் வழிகாட்டுதல், செயல்பாடு, தாக்கம் தூரம் ஆகிய விஷயங்களில் மாறுபாடுகள் உள்ளன. இவற்றில் ஜூஎல்பி ஜிஎம் we three ஏவுகணை பெங்களூருவில் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற Aero India two thousand twenty five கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. நேற்று நடைபெற்ற பரிசோதனையில் ஜூஎல்பி ஜிஎம் we three ஏவுகணை இலக்கை வெற்றிகரமாக தாக்கியதாக டிஆர்டிஓ தெரிவித்தது. ஜூஎல்பி ஜிஎம் we three இன் முக்கிய அம்சங்கள் என, முதலாவது துல்லிய வழிகாட்டுதல். இது பகல் மற்றும் இரவு இலக்குகளை அடையாளம் காட்டும் இமேஜிங் அகசிவப்பு ஐஆர் இரட்டை சேனல் தேடல் அமைப்பை கொண்டுள்ளது. அடுத்து அதன் இலகுரகம். ஏவுகணை கிட்டத்தட்ட பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்டது. இது பல்வேறு யூஏவி தளங்களுடன் இணக்கமாக உள்ளது. அடுத்து இதன் வரம்பு. இது பகலில் சுமார் நான்கு கிலோமீட்டர் மற்றும் இரவில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் செயல்பாட்டு வரம்பை கொண்டுள்ளது. மற்றும் ஒரு அம்சம் இதன் உந்து விசை. இது இரட்டை உந்துதல் திட உந்துவிசை அமைப்பை பயன்படுத்துகிறது. இது நீடிக்கப்பட்ட வரம்பு மற்றும் அதிவேகத்தை அனுமதிக்கின்றது. ஏவுகணையின் இலக்கு திறனைப்படி இந்த ஏவுகணை வெடிக்கும் எதிர்வினை கவசம், அதாவது இஆர்ஏ, பதுங்கு குழிகள் மற்றும் பிற வலுவூட்டப்பட்ட நிலைகள் கொண்ட நவீன கவச வாகனங்கள் உட்பட பல்வேறு நிலையான மற்றும் நகரும் இலக்குகளை தாக்கக்கூடியது. ஏவுகணை அமைப்பை டிஆர்டிஓ ஆராய்ச்சி மையம், இமாரத் ஆர்சி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆய்வகம் டிஆர்டிஎல், டெர்மினல் பாலிஸ்டிக் ஆராய்ச்சி ஆய்வகம் டிபிஆர்எல் மற்றும் பிற ஆய்வகங்களை உள்ளடக்கி உருவாக்கியது. அதானி மற்றும் பாரத் டைனமிக்ஸ் நிறுவனங்கள் மேலும் முப்பதற்கும் மேற்பட்ட எம்எஸ்எம்இக்கள் மற்றும் தொடக்க நிறுவனங்களின் பங்களிப்போடு இதை தயாரிக்கின்றது. சமவெளிகள் மற்றும் உயரமான பகுதிகள் உட்பட பல்வேறு சூழல்களில் துல்லியமாக ஈடுபடும் திறன் கொண்ட மேம்பட்ட யூஏவி ஏவப்பட்ட ஆயுத அமைப்புகளை உருவாக்குவதில் இந்தியாவின் வளர்ந்து வரும் திறமையை இந்த வெற்றிகரமான சோதனை எடுத்து காட்டுகின்றது.
பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மாலத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சு முன்னிலையில் India மாலத்தீவுக்கு இடையில் முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்திய நிதி உதவியுடன் ஹொல்ஹுமாலே பகுதியில் மூவாயிரத்தி முன்னூறு வீடுகள் கட்டப்படும். அதேபோல் அட்டு நகரில் சாலை மற்றும் வடிகால் திட்டங்கள் தொடங்கப்படும். மேலும் இரு நாடுகளுக்கும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தையை தொடங்க ஒப்புக்கொண்டுள்ளன. அதனுடன் மாலத்தீவின் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு இந்திய அரசு எழுபத்தி இரண்டு கனரக வாகனங்களை வழங்கியுள்ளது. பிரதமர் மோடி பிரிட்டன் மற்றும் மாலத்தீவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். சமீபத்தில் பிரிட்டன் சென்ற அவர் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் சந்தித்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உட்பட முக்கிய புரிந்துணர்வுகளை முடித்துக் கொண்டார். தொடர்ந்து பிரிட்டிஷ் மன்னர் சார்லஸையும் பிரதமர் சந்தித்திருந்தார். பிரிட்டிஷ் பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று இரவு மாலத்தீவுக்கு புறப்பட்டு தனி விமானத்தில் மாலத்தீவை சென்றடைந்தார். விமான நிலையத்தில் ஜனாதிபதி மொய்சு நேரில் பிரதமருக்கு வரவேற்பு அளித்தார். India மாலத்தீவு இடையிலான உறவு, வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு உட்பட முக்கிய விடயங்களை பற்றிய ஆலோசனைகளில் இரு நாட்டு தலைவர்களும் ஈடுபட்டனர். மாலை நகரில் நடைபெற்ற சந்திப்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உட்பட இந்திய அதிகாரிகளை ஜனாதிபதி மொய்சுவுக்கு பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார். ஆபரேஷன் சிந்தூர் நிறைவடையவில்லை, தற்போதும் தொடர்ந்து வருகிறது என்று முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது, எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் விதத்தில் இந்திய ராணுவம் தயாராக இருக்க வேண்டும். விண்வெளி ஆற்றல், இந்திய இறையாண்மை மற்றும் தேச பாதுகாப்பு என்ற தலைப்பில் பாதுகாப்புத்துறை சார்பில் டெல்லியில் நல்வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருந்த கருத்தரங்கில் அனில் சௌகான் பங்கேற்றிருந்தார். அப்போது பேசிய அவர், மாறிவரும் போர் சூழலால் வருங்காலத்தில் ராணுவத்தில் தகவல் வீரர்கள், தொழில்நுட்ப வீரர்கள் மற்றும் அறிஞர்கள் ஆகியோரது ஆற்றல் தேவைப்படுகிறது. ஒரே வீரர் தகவல் களஞ்சியமாகவும் தொழில்நுட்ப வல்லுநராகவும் அறிஞராகவும் இருக்க வேண்டிய நிலைமையும் ஏற்படலாம். போர்க்களத்தை பொறுத்தவரை இரண்டாம் நிலையில் இடம் பிடித்தவர்கள் என்று யாரும் இல்லை. தீவிரவாத இயக்கத்தினருக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் முழுமையாக நிறைவடையவில்லை, தற்போதும் தொடர்ந்து வருகின்றது. ஆண்டு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் எவ்வித சவாலையும் எதிர்கொள்ளும் விதத்தில் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய இந்திய விமானப்படை துணை தலைமை தளபதி நர்மதேஸ்வர் திவாரி, வான் தாக்குதல்களை பொறுத்தவரை India குறைந்த செலவில் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பது குறித்து பலமுறை ஆலோசித்துள்ளோம். அதற்கு சிறந்த உதாரணம் ஆபரேஷன் சிந்தூர். ஏனெனில் ஐம்பத்திற்கும் குறைவான ஏவுகணைகளை கொண்டு எதிரிகளை பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொள்ள வைக்கும் என்பது ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றார். நீண்ட காலமாக எதிர்மறையான உறவுகளை கொண்டிருந்த Pakistan உம் பங்களாதேஷும் சமீபத்தில் விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இது இந்த பிராந்தியத்தில் புதிய அரசியல் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடியதொரு நகர்வாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இரு நாடுகளின் தூதரகத்திலும் உத்தியோகபூர்வ கடவுச்சீட்டை வைத்துள்ள அரசு ஊழியர்கள் விசா தேவையில்லாமல் இரு நாடுகளிலும் நுழைய அனுமதிக்கப்படுகின்றார்கள். டாக்காவில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்தின் போது Pakistan உள்துறை அமைச்சர் மோஷின் நக்வி மற்றும் பங்களாதேஷின் உள்துறை அமைச்சர் ஜஹாங்கீர் அலாம் சௌத்ரி ஆகியோர் முன்னிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா தலைமையிலான ஆட்சி இருந்தபோது அந்த நாடு India வின் நெருங்கிய கூட்டாளியாக இருந்தது. ஆனால் தற்போது முகமது யூனுஸ் தலைமையிலாக செயற்பட்டு வரும் இடைக்கால அரசு Pakistan உடன் நெருக்கம் காட்ட தொடங்கியுள்ளது.
இந்த புதிய ஒப்பந்தமும் அதன் ஒரு பகுதியாகவே கருதப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கம் India வின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏனெனில் Pakistan இல் செயல்பட்டு வரும் தீவிரவாத அமைப்புகள் தொடர்ந்து India வுக்கு அச்சுறுத்தலாகவே இருந்து வருகின்றன. அதேபோல் பங்களாதேஷில் சிறுபான்மை இந்துக்களின் மீது நடைபெறும் மனித உரிமை மீறல்களும் India வின் கவலைக்குரிய விஷயமாக உள்ளது. இந்த நிலையில் Pakistan உம் பங்களாதேஷும் தங்களுக்கிடையில் நட்புறவை வலுப்படுத்தும் முயற்சிகளை India மிக உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றது. India வுக்கும் Pakistan உக்கும் இடையே ஏற்பட்ட சமீபகால மோதலின் போது Pakistan ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்க முயன்றது. அந்த வான் அச்சுறுத்தல்கள் முறியடிக்கப்பட்ட போதிலும் India வின் வான் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டிய அவசியத்தை அது காட்டியது. அதற்கான துரித நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு இலக்குகளை குறிவைத்து துல்லிய தாக்குதல் நடத்த தகவல்களை பரிமாற்றம் செய்யும் வான் பாதுகாப்பு ரேடார்களை கொள்முதல் செய்வதற்காக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளது. இது குறித்து பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவலில் India வில் வடிவமைப்பது, மேம்படுத்துவது மற்றும் தயாரிப்பது என்ற பிரிவின்கள் இலக்குகளை குறிவைத்து துல்லிய தாக்குதல் நடத்த தகவல்களை பரிமாற்றம் செய்யும் வான் பாதுகாப்பு ரேடார்கள் குறைந்தபட்சம் எழுபது சதவீதம் உள்நாட்டு பொருட்களுடன் தயாரிக்கப்படும். இந்த radar போர் விமானம், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆளற்ற விமானம் என்று அனைத்து விதமான வான் தாக்குதல்களையும் கண்டறியும் திறனுடையது. பாதுகாப்புத்துறையை நவீனமயமாக்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் இந்திய ராணுவத்தின் வலிமையினை அதிகரிப்பதோடு நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பங்களிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.